ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான இந்த மீன் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 30 நிமிஷமாக ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்க போகிறோம். புளி வந்து நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்தால் தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கை நிறைய தாராளமாக நீங்கள் புளியை ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 4 பெரிய பல் பூண்டு, ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி கூட சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம குழம்புக்கான மிளகாய்த்தூள் மசாலா. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1 டீஸ்பூன் கடுகு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அது வந்து பொரிஞ்சுக்கட்டும். இப்போது இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கூட நல்லா மணமாக இருக்கும். ஸோ என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 மிளகா வந்து இந்த மாதிரி அதை கட் பண்ணாமல் இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன் முழுசாக. இப்போ இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். கொஞ்சமாக பூண்டு, ஒரு 4-5 பல் பூண்டை வந்து உரல்ல தட்டி அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் இப்போது பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அதாவது எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசம் போய் வரணும். அந்த மசாலாவோட எல்லாமே ராவாக சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அந்த குழம்பு வந்து ரெடி ஆகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தாராளமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உங்கள் குழம்பு வந்து எவ்வளோ கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய குழம்பு. ஸோ இது நல்லா வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சங்கரா ஃபிஷ் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது கொதிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஸோ அதனால் வந்து நல்லா கேர்ஃபுல்லாக வந்து குக் பண்ணணும். ஸோ இதை வந்து சீக்கிரமாக குயிக்காக ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்டியான சங்கரா ஃபிஷ் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான மீன் குழம்பும் கூட. ஏன்னா இது வந்து நம்ம வெந்துருச்சா வேகலையான்னு கூட பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. 2 நிமிஷம் மட்டும்தான் டைமே, நம்ம வந்து பார்த்தாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டோம். மூடி போட்டு அதுக்கடுத்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த சங்கரா ஃபிஷ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் கிடைக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபிஷ் கறி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு இந்த ஃபிஷ். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா வெடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பார்த்திங்களா. ஸோ இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். சேனலில் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Don't forget to like, comment, share and subscribe to It's Me Kowsy channel. Thanks for watching.